வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலில் இன்னும் எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்ருதியோட ரெஸ்டாரண்ட் ஓப்பனிங் செரிமனி ரொம்ப நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. அங்கே வந்த கார்பரேஷன் கமிஷனரோட ஒய்ஃப் கோகிலா ஏற்கனவே முத்து மீனாவை நல்லா தெரியுங்கிறதுனால முத்துவால தான் அவங்க அம்மா கடை திரும்ப கிடைச்சதுன்ற உண்மையை மீனா கிட்டையும் சீதா கிட்டையும் சொல்லிடுறாங்க. இதை கேட்ட சீதா ரொம்பவே அப்செட் ஆயிடுறாங்க. நேரா முத்துக்கிட்ட வந்து ஏமாமா நீங்க பொய் சொன்னீங்கன்னு கேட்க, இதை பொய்யெல்லாம் இல்லைம்மா, நான் உண்மையை மறைச்சேன். அருணும் ட்ரை பண்ணாரு. நான் அந்த ஆஃபீஸர்கிட்ட உள்ளர உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவரும் சாரை பார்க்க வந்தாப்புல. சரி, அவர் பண்ணினதாவே இருக்கட்டுமேன்னு தான் நானும் நினைச்சேன். நம்ம வீட்டுக்காக ஒரு நல்லது பண்ணியிருக்கோமேன்னு அவரும் சந்தோஷப்படுவாப்புல, நீயும் சந்தோஷப்படுவல்ல அப்படின்னு முத்து கேட்க சீதா எதுவும் சொல்லாம அப்படியே பார்த்துட்டு நிக்கிறாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் அவமானமா இருக்கு. ஆனா முத்து அதை பத்தி எதுவும் நினைக்காம சொல்லிட மீனாவோட அம்மாவும் சத்யாவும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இவ்வளவு தூரம் பண்ணிட்டு கூட மாப்பிள்ளை எவ்வளவு அமைதியா இருந்திருக்காருன்னு. மீனா முத்து ஒரு பார்வை பார்த்துட்டு என்கிட்ட கூட நீங்க சொல்லல இல்லைன்னு கேக்குறாங்க. எதுக்கு மீனா சொல்லிக்கிட்டு, நாம ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டோம், நம்ம வாழ்க்கை நல்லா தானே போயிட்டு இருக்கு. சீதா புதுசா கல்யாணம் ஆனவ, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கணும், அவங்களுக்குள்ள எந்த மனஸ்தாபமும் வந்துடக்கூடாதுல்ல அப்படின்னு முத்து சொல்லிட்டு இருக்க சத்யா ரொம்ப பெருமையா அவங்க மாமாவை பார்த்துட்டு இருக்காரு. சீதா ஒரு சங்கடத்தோட பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இப்பதான் ஒரு பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்கிறோம். என்னால அருணுக்கும் சீதாவுக்கும் ஏற்கனவே பிரச்சனை வந்துகிட்டு இருக்குது, அதனாலதான் அவங்க நல்லா இருக்கணும், அவ்வளவுதான் முத்து சாதாரணமா சொல்லிடுறாரு. சீதாவுக்கு தான் ரொம்ப சங்கடமா இருக்க சத்யாவும் அவங்க அம்மாவும் பெருமையா பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலங்க அப்படிங்கிற மீனா முத்துவுக்கு திருஷ்டி கழிக்க படபட படன்னு நெட்டி முறியுது. பாருக்கா, மாமா மேல எவ்வளவு கண்ணு பட்டிருக்கு பாரு அப்படின்னு சத்யா சந்தோஷமா சொல்ல, அட ஏண்டா நீ வேற அப்படிங்கிற முத்து இந்த பக்கம் திரும்ப சீதா ரெண்டுட்டு நகர்ந்து போய் ஃபீலிங்ஸோட நிக்கிறாங்க. எம்மா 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 சீதாம்மா, ரொம்பலாம் யோசிச்சுட்டு இருக்காத, ஒன்னும் கிடையாது, ஃப்ரீயா விடு. அட சிரியேன் சிரி அப்படின்னு முத்து சொல்ல சீதா லைட்டா சிரிக்கிறாங்க. அவ்வளவுதான் அப்படின்னு முத்துவும் சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்காரு. ரெஸ்டாரண்ட்ல இன்னொரு பக்கத்துல ரவிக்காக குமார் ஒரு டிஷ் பண்ணி எடுத்துட்டு வர, செஃப் நீத்துவுக்கு கொடுங்கன்னு சொல்றாரு ரவி. இந்தாங்க மேடம் அப்படின்னு வைக்க thanks அப்படின்னு வாங்கிக்கிறாங்க Neethu. Madam this is your food மேடம்னு சொல்ல thank you ஓகேன்னு சொல்லிட்டு நீத்து அந்த பவுலை ஓபன் பண்றாங்க. செஃப் குமாரும் அவரோட அசிஸ்டன்ட் அங்கிருந்து போயிட ரவி மட்டும் வந்து பக்கமா நிக்கிறாரு. நீத்து ஒரு ஸ்பூன் எடுத்து டேஸ்ட் பார்க்க குமார் நல்லா பண்ணியிருக்காருல்ல அப்படின்னு ரவி கேட்க, ம் குட், பட் நீங்க குக் பண்ற அளவுக்கு இல்ல, இது கூட நீங்க பண்ற ஃபிளேவர்ல இருந்து வேற மாதிரி இருக்கு, ம் சாப்பிட்டு பாருங்கன்னு ஸ்பூனை நீட்டுறாங்க நீத்து. ஆ அப்படின்னு கையில வாங்கி ஒரு ஸ்பூன் எடுத்து டேஸ்ட் பாக்குறாரு ரவி. அந்த டேஸ்ட்டை ஃபீல் பண்றவரு ம் வெரி நைஸ்ங்கிறாரு. நீத்துவும் ஆமான்ற மாதிரி லைட்டா தலையாட்டிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டுக்கு வந்த எனிமி போயிட்டானா இல்லையான்னு எட்டி பாக்குற மாதிரி சுதா அந்த ரூம்குள்ள எட்டி பாக்குறாங்க. அங்க நீத்துவும் ரவியும் நின்று இருக்கிறத பார்த்து பயங்கர கடுப்பாயி தலையை வெளியே இழுத்துக்கிறவங்க வாசுதேவன் கிட்ட வந்து, ஏங்க மாப்பிள்ளை அந்த பொண்ணுகிட்ட மட்டும் எப்படி தனியா பேசுறாருன்னு பாருங்க, எனக்கு இது ஒன்றும் சரியா படலை, மனசுக்கு ச கஷ்டமா இருக்கு அப்படின்னு சுதா சொல்ல, அமைதியாயிரு, எதுவா இருந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு வாசுதேவன் சொல்லிட்டு இருக்காரு. ரவி, ஆக்சுவலி இந்த டிஷ் ரொம்ப நல்லா வந்திருக்கு, இதை எப்படி பண்ணணும்னு அப்படின்னு அவர் நீத்துக்கிட்ட சொல்லிட்டு இருக்கும் போதே அவரோட மொபைல் ரிங் ஆகுது. கையில இருக்க ஸ்பூனை வச்சுட்டு ஆ எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு அங்கிருந்து கிளம்ப, யா அப்படின்னு சாப்பிட்றத கண்டினியூ பண்றாங்க நீத்து. அந்த ஏரியாவுக்கு வெளியே வாசுதேவனும் சுதாவும் நின்றுட்டு இருக்க போனை பேசிட்டு அவங்க பின்பக்கமா அந்த பக்கம் போயிடுறாரு ரவி. ஏட்டா ம் அப்படின்னு சுதா காமிக்க போயிட்டு இருக்க ரவியை வாசுதேவனும் சுதாவும் பாக்குறாங்க. வா அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ள போய் கதவை சாத்திடுறாங்க ரெண்டு பேரும். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப வேகமா சாப்பிட்டுட்டு இருக்க நீத்து கிட்ட வர அவங்க சத்தம் கேட்டு நிமிந்து பார்த்துட்டு ஹாய் அங்கிள் ஹாய் ஆண்டின்னு சொல்ல வர்றதுக்குள்ள இங்க பாருமா, நீ பண்றது எதுவும் சரியில்லைன்னு சுதா கத்துறாங்க. எது சாப்பிடுறதான்னு நீத்து கேக்குறாங்க. அருமையா பேசுற, ஒன்னும் தெரியாத மாதிரி நீ கேள்வி கேட்க வேண்டாம் அப்படின்னு வாசுதேவன் சொல்ல, ஆன்ட்டி இவர் என்ன சொல்றாருன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அப்படின்னு நீத்து சொல்ல, உனக்கு எல்லாம் புரியும்னு எனக்கு நல்லா தெரியும், எதுக்கு ஏன் மாப்பிள்ளைய உன் ரெஸ்டாரண்ட்ல வேலைக்கு வச்சிருக்க, அவரை இன்னியோட வேலையை விட்டு நிறுத்திடு அப்படின்னு சுதா மிரட்டலா சொல்ல, ஏன்னு கேக்குறாங்க நீத்து. இங்க பாரு, இனிமே ரவி உன் ஹோட்டல்ல வேலை செய்யக்கூடாதுங்கிறாரு வாசுதேவன். இங்க பாருங்க அங்கிள், வேலைக்கு வர்றது அவரோட விருப்பம், வேலை கொடுக்கறது ஏன் விருப்பம், இத நீங்க ஏன் கேக்குறீங்கிறாங்க நீத்து. பாத்தீங்களா ஏட்டா எவ்வளவு திமிரா பேசுறான்னு அப்படின்னு சுதா சொல்ல, நான் திமிரா பேசல, ஆனஸ்டா பேசுறேங்கிறாங்க நீத்து. நீங்க ரவியோட மாமனார் மாமியாரா இருக்கலாம், அதெல்லாம் வீட்டுல தான். அவர் ஒர்க் விஷயத்துல என்ன செய்யணும்னு நீங்க ஏன் டிசைட் பண்றீங்க அப்படின்னு நீத்து கேட்க, ஓ அப்ப அவரை வேலையில இருந்து நிறுத்த மாட்ட, நீ அவரை ஹோட்டல்ல வச்சிருக்கிறது வேலைக்காக மட்டும்தானா அப்படின்னு வாசுதேவன் கேட்டுட்டு இருக்க நீத்து புரியாம அதிர்ந்து போய் வாட்டுங்கிறாங்க. இல்ல ஒரு வேலையால பத்தி இவ்வளவு யோசிக்கிற, ஒருவேளை உங்களுக்குள்ள ஏதாவது இல்லீகல் அஃபேர்ஸ் இருக்கா அப்படின்னு வாசுதேவன் பட்டுன்னு கேட்டுட நீத்து ரொம்பவே பயந்து போய் அதிர்ச்சியோட பாக்குறாங்க. ரெண்டு பேரையும் மாறி மாறி பாக்குறாங்க. என்ன அங்கிள் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு ரொம்பவே வருத்தத்தோட எழுந்திருக்கிற நீத்து இப்படிலாம் பேசாதீங்க அங்கிள்ங்கிறாங்க. ஏய், உன்ன மாதிரி பொண்ணுங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும், ஒரு பையனை பிடிச்சிருந்தா அடுத்தவங்க புருஷனா இருந்தாலும் விட மாட்டீங்கல்ல, ஏன் இப்படி அலையிற அப்படின்னு சுதா ரொம்ப கேவலமா பேசிடுறாங்க. நீத்துவால இந்த அவமானத்தையும் பேச்சையும் தாங்கிக்கவே முடியல. உடனே தன்னோட பேக் எடுத்துட்டு வேகமா அங்கிருந்து அழுதுகிட்டே போறாங்க. அவங்க ரூம் கதவை திறந்துகிட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டே வர ரவி போன் பேசி முடிச்சுட்டு வர்றவரு, நீத்து நீத்து என்னாச்சு நீத்து அப்படின்னு நீத்து பின்னாடியே ஓடுறாரு. அப்போ ஸ்ருதி ரவி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே வர, ஆனா ரவி அதை காதுல வாங்கல. நீத்து அப்படின்னு நீத்து பின்னாடியே ஓட ஸ்ருதிக்கும் ரொம்பவே ஒரு மாதிரியா இருக்கு. அவங்க யோசனையோட அதே இடத்துலயே நிக்கிறாங்க. வீட்டுக்கு வர்ற சீதா முகத்தை உருன்னு வச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்காங்க. அப்போ டியூட்டி முடிஞ்சு வீட்டுக்கு வர்ற அருண் கேட்டை திறந்துட்டு உள்ளர ஸ்லிப்பரை கழட்டிட்டு வீட்டுக்குள்ள வர்றாரு. சாரி சீதா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அம்மா வீட்டுல இல்ல, சீக்கிரமே வரணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே கேப் அங்க இருக்க டேபிள் மேல வச்சுட்டு, ஆமா ரெஸ்டாரண்ட் ஃபங்க்ஷன் போனிய நல்லபடியா முடிஞ்சுதா அப்படின்னு அருண் கேட்க சீதா கிட்ட இருந்து எந்த ரியாக்ஷனும் இல்ல. என்ன சீதா, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ ஒண்ணுமே சொல்லாம இருக்க, உடம்பு ஏதாவது சரியில்லையா அப்படின்னு அருண் கேட்க, என்கிட்ட ஏன் பொய் சொன்னீங்க அப்படின்னு சீதா கேட்க, நான் பொய் சொன்னேனா, புரியல, என்ன சொல்ற நீன்னு கேக்குறாரு அருண். உண்மையை சொல்லுங்கன்னு சீதா மொட்டையா சொல்ல, எந்த உண்மை எதை சொல்லணும், கொஞ்சம் தெளிவா சொல்லுங்கிறாரு அருண். என் அம்மாவோட கடை நீங்க சொல்லிதான் திரும்ப வந்துச்சா அப்படின்னு சீதா கேட்க, ஆமா சீதா, உனக்கு தான் தெரியுமே, நான் இன்ஸ்பெக்டர் கிட்ட இருந்து லெட்டர் வாங்கிட்டு போய் கார்பரேஷன் கமிஷனர் கிட்ட கொடுத்தேன், அதுக்கப்புறம் தான் கடையை திரும்ப கொண்டு வந்து வச்சாங்க, நீ என்ன புதுசா கேக்குறேங்கிறாரு அருண். உங்களால தான் வந்துச்சுன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சீதா கேட்க, ஆமா சீதா, எல்லா முயற்சியும் பண்ணினேன், வேற யாரு இன்ஃப்ளூயன்ஸை இவ்வளவு தூரம் யூஸ் பண்ணி கடையை திரும்ப கொண்டு வந்து வச்சிருக்க முடியும், அதனாலதான் ஆக்ஷனே எடுத்திருக்காங்க அப்படின்னு அருண் சொல்ல, சீதா பயங்கர ஃபியூரியஸா, சும்மா பொய் சொல்லாதீங்க, கமிஷனரோட ஒய்ஃபை நான் பார்த்தேன், அவங்க எல்லா உண்மையும் சொல்லிட்டாங்கங்கிறாங்க சீதா. என்ன உண்மை, கமிஷனர் ஒய்ஃபை நீ எங்க பார்த்தேன்னு கேக்குறாரு அருண். ஸ்ருதியோட ஹோட்டல் ஓப்பனிங்க்கு போயிருந்தேன், அப்ப அவங்களும் வந்திருந்தாங்க அப்படின்ற சீதா. மீனா கிட்ட கோகிலா, அதான் கார்பரேஷன் கமிஷனரோட ஒய்ஃப் பேசிட்டு இருந்ததை சொல்றவங்க, அதுக்கப்புறம் அவங்களும் போய் நின்று அதை கேட்டு முடிச்சது வரலும் சொல்றாங்க. அதுக்கு காரணமே முத்துதானே அவங்க வாயாலேயே சொன்னதை சீதா கேட்டுட்டு அதையும் சொல்றாங்க. இப்போ கேட்டுட்டு அருண் அப்படியே திகைச்சு போய் நிக்கிறாரு. சீதா, நானும் ட்ரை பண்ணேன், உங்க மாமாவும் ட்ரை பண்ணிருப்பாரு போல இருக்கு, நான் கொடுத்த லெட்டரை வச்சுதான் அவங்க கடையை கொண்டு வந்து வச்சாங்கன்னு நினைச்சேன், அதுக்கு என்ன சொல்றது, இப்ப என்ன அந்த டிரைவர் சொல்லி தான் அந்த கடையை கொண்டு வந்து வச்சாங்கன்னு நான் சொல்லணுமா அப்படின்னு அருண் சொல்ல, வேணாங்க, ஒருத்தங்க வேலையை இழிவா பேசாதீங்கிறாங்க சீதா. அந்த டிரைவர் கூட தான் என் வேலையை பத்தி இழிவா பேசிட்டு இருக்கான், நான் அவனை சொன்னா தப்பான்னு அருணும் கொஞ்சம் கோவத்தோட கேக்குறாரு. உங்க அம்மா கடை திரும்ப வரணும்னு நானும் உண்மையா தான் ட்ரை பண்ணேன் அப்படின்னு அருண் சொல்ல, ஆனா அந்த கடை திரும்ப வந்தது மாமாவால தான் அப்படின்னு சீதா தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. தெரியும், அவனாலதான் எல்லாமே நடக்குது, உங்க மாமா பெரிய ஹீரோ போதுமா அப்படின்னு அருண் கோவத்துல கத்துறாரு. இப்ப எதுக்கு கத்துறீங்க, நான் என்ன ஏதுன்னு நடந்ததை தானே கேட்டேன் அப்படின்னு சீதா சொல்ல கரெக்டா சொல்றாரு அருண். என்ன ஏதுன்னு கேட்ட மாதிரி தெரியல, நீ முத்துவ ஹீரோ மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்க, என்ன ஒரு ஜோக்கர் மாதிரி நினைச்சிட்டு இருக்க, ஏன்னா என்னால முடியாத ஒரு விஷயத்த அவன் பண்ணிட்டான்னு என்னை குறைச்சு பாக்குற அப்படின்னு அருண் சொல்ல, நான் ஏன் அப்படி இல்லான்னு ஆரம்பிக்கிறாங்க சீதா. சொன்னா உனக்கு புரியாது, நான் நேர்மையா தான் ட்ரை பண்ணேன், அவன் காசு கொடுத்தானா இல்ல போய் மிரட்டினானோ அப்படின்னு இதுவரையிலும் கரெக்டா பேசிட்டு இருந்த அருண் இந்த இடத்துல சறுக்கிடுறாரு. எந்த வேலையை எப்படி செய்யணும்னு எனக்கு தெரியாதா, நான் ஒரு நாளைக்கு எத்தனை அக்யூஸ்ட பாக்குறேன், அப்படின்னு அருண் சொல்ல, இப்ப யார் அக்யூஸ்டுன்னு சொல்றீங்கன்னு கேக்குறாங்க சீதா. நான் உதாரணத்துக்கு தான் சொன்னேன் அப்படின்னு அருண் சொல்ல, இல்ல என் மாமாவை தானே சொன்னீங்கிறாங்க சீதா. அப்படியே இருக்கட்டும், நான் என்ன பொய்யா சொன்னேன்? அவன் ரவுடி தானே, அவனுக்காக நீ எதுக்கு சப்போர்ட் பண்ற அப்படின்னு அருண் கேட்க, சீதா உடனே அங்க டீப்பாயில இருக்க டம்ளரை தூக்கி கீழே அடிக்கிறாங்க. கொஞ்ச தூரம் உருண்டுட்டு போய் நிலையில நிக்குது. அதையே பார்த்துட்டு இருக்க அருண் சீதா கிட்ட திரும்பி, இப்ப எதுக்கு இந்த மாதிரி கோவப்படுறேன்னு கேக்குறாரு. பின்ன என்ன, என் மாமாவை அவன் இவன்னு சொல்றீங்க? இனிமே என் முன்னாடி அப்படியெல்லாம் பேசாதீங்க, உங்களை மாதிரி அவரும் நல்லவர் தான் அப்படின்னு சீதா கத்த, மரியாதை கொடுக்குற அளவுக்கு உன் மாமா ஒன்றும் அவ்வளவு நல்லவர் இல்லை, அவனெல்லாம் ஏன் கூட கம்பேர் பண்ணாத. நான் போலீஸ், அவன் சாதாரண டிரைவர், அதுவும் ஒரு ரவுடி, அவன் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது நான் மரியாதை கொடுக்கறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே வெளியே போய் ஷூவை எடுத்துட்டு வந்து சேர்ல உட்காந்து ஷூவை போட ஆரம்பிச்சிடுறாரு அருண். எனக்கு அவர் பெரிய ஆள் தான், எங்க குடும்பத்துக்கு அவர் எவ்வளவு பண்ணியிருக்காரு தெரியுமா, உங்களுக்கு அதெல்லாம் புரியாது அப்படின்னு சீதா தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. எப்போதுமே ஒன்னு பிடிக்கலங்கிறப்ப ஒதுங்கி போயிடுறது ரொம்ப நல்லது. அதை பத்தி ஆர்கியூ பண்ணினா பிரச்சனை பெருசுதான் ஆகும். இப்போ சீதா தான் ஒண்ணுமே இல்லாத விஷயத்த ஊதி பெருசாக்கிட்டு இருக்காங்க. அருண் ஷூவை தொடச்சிட்டு இருக்க, நான் பேசிட்டு இருக்கேன், நீங்க என்ன பண்றீங்கிறாங்க சீதா. ஷூவில் தூசி பட்டுருச்சு. உன் மாமாவை பத்தி நீ பேசும்போது தான் எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா அவனும் இதே மாதிரி தான், என் காலில் இருக்க தூசிக்கு சமம். அவன்லாம் ஒரு ஆளுன்னு பேசிக்கிட்டு அவனை போய் உங்க அக்கா கல்யாணம் பண்ணாங்க பாரு, அவங்களுக்கும் அறிவில்லைங்கிறாரு அருண். இப்ப எதுக்கு எங்க அக்காவை இழுக்கிறீங்க அப்படின்னு சீதா கத்த, சீதா இங்க பாரு, நீ அந்த வீட்டுல பிறந்திருக்கலாம், அவங்க உனக்கு அக்காவா இருக்கலாம், முத்து உனக்கு மாமாவா இருக்கலாம், பட் எல்லாத்துக்கும் மேல நீ என்னோட ஒய்ஃப், எனக்கு பிடிக்காதவங்களை உனக்கும் பிடிக்க கூடாது அப்படின்னு அருண் சொல்ல, என்ன ஏதோ சர்வாதிகாரி மாதிரி பேசுறீங்க, உங்களுக்கு காரணமே இல்லாம யாரையாவது பிடிக்காம போகும், அதுக்காக அவங்கள நான் வெறுக்கணுமா? என் அக்கா எனக்காக சின்ன வயசுல இருந்து எவ்வளவோ பண்ணியிருக்கா, நான் படிக்கணும்னு எனக்காக அவ படிப்பை விட்டு கொடுத்துருக்கா. என் அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அந்த இடத்துல மாமா தான் இருக்காரு, எங்க குடும்பத்துக்கு எவ்வளவோ பண்ணி இருக்காரு, சத்யாவை பெரிய பிரச்சனையில இருந்து காப்பாத்தி இருக்காரு, உங்களுக்காக அவங்களெல்லாம் நான் வெறுக்கணுமான்னு சீதா கேட்க, அவங்கெல்லாம் தான் முக்கியம்னா என்னை எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்ட? அவனால கடை வந்தது, ஆனா பெரிய கடவுள் மாதிரி பேசிட்டு இருக்க, என்னை விட அவங்கள தான் பிடிச்சிருக்குன்னா பேசாம அங்கேயே போய் இருந்துக்க போ அப்படிங்கிற அருண் அங்கிருந்து போயிடுறாரு. ஏங்க இங்க நான் பேசிட்டு இருக்கும்போது எங்க உள்ளர போறீங்கன்னு கத்துறாங்க சீதா. ரூமோட என்ட்ரன்ஸ் வரையில போன அருண் திரும்பி வந்து, எனக்கு கெட்டது பண்றவங்களோட பழகி என்னை அசிங்கப்படுத்துறவகிட்ட பேச விரும்பல அப்படின்னு அருண் சொல்லிட்டு உள்ளர போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்க சீதா ஒரு சூட்கேஸும் பேகுமா வெளியே கிளம்புறாங்க. ஏய் ஏய் சீதா எங்க போற, நில்லுன்னு வந்து அருண் கைய பிடிக்கிறாரு. எதுக்கு நிக்கணும், மரியாதையும் அன்பும் இல்லாத இடத்துல நான் எதுக்கு இருக்கணும் அப்படின்னு சீதா கத்த, நான் சொல்றேன் இல்ல பேசிக்கலாம் உள்ளர வாங்குறாரு அருண். அவரோட கையை தட்டி விட்டுட்டு, வேணாம், உங்க மனசுல இந்த அளவுக்கு மாமா மேல கோபம் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை, அவர் பண்ண நல்லதை கூட நீங்க பண்ணதா சொல்லியிருக்கீங்கல்ல அப்படின்னு சீதா சொல்ல, சீதா நான் அதை எதுக்கு சொன்னேன்னு நான் அருண் சொல்லிட்டு இருக்கும் போதே நீங்க எதுவும் சொல்ல வேணாங்க, எனக்கு பிடிச்சவங்க கூடயே போய் இருன்னு சொன்னீங்கல்ல, நான் அங்கேயே போறேன்னு சீதா கிளம்புறாங்க. சீதா சீதான்னு கூப்பிட்டு பார்த்துட்டு நிக்கிறாரு அருண். நீத்து அங்கிருந்து வந்ததுக்கு அப்புறமும் அவங்களால வாசுதேவன் சுதா பேசுனத ஏத்துக்கவே முடியல. நீ அவனை ஹோட்டல்ல வச்சிருக்கிறது வேலைக்கு மட்டும்தானான்னு அவர் கேட்க, இவங்க புரியாம வாட்டுன்னு கேட்க, இல்ல ஒரு எம்ப்ளாயியை அனுப்புறதுக்கு இவ்வளவு யோசிக்கிற அப்படின்னு வாசுதேவன் சொன்னதையே நினைச்சு அழுதுகிட்டே இருக்காங்க நீத்து. அப்போ நீத்துன்னு கூப்பிட்டுக்கிட்டே ரவி அங்க வர, ரவி நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? அங்க ஃபங்க்ஷன் நடக்குது இல்லைங்கிறாங்க நீத்து. நீங்க ஏன் பாதியிலேயே வந்துட்டீங்க, அதுவும் அழுதுகிட்டே வந்துட்டீங்க அப்படின்னு ரவி கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லை ரவி, நீங்க போங்க, நீங்க இந்த டைம்ல ஸ்ருதி கூட தான் இருக்கணும், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, நீங்க கிளம்புங்கன்னு ஸ்ருதி அங்கிருந்து எழுந்து போக பாக்குறாங்க. ரவி கையை குறுக்க நீட்டி, இருங்க நீத்து, நீங்க அப்செட்டா இருக்கிறது காரணம் அங்க ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு. நான் பார்த்தப்போ ஸ்ருதியோட அப்பா அம்மா தான் உங்ககிட்ட பேசிட்டு இருந்தாங்க, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு ரவி கேட்க, ப்ளீஸ் ரவி என்னை எதுவும் கேட்காதீங்க, ஸ்ருதி இப்ப ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, நீங்க அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, நீங்க தாராளமா இங்க குவிட் பண்ணிட்டு அங்க போகலாம் அப்படின்னு நீத்து சொல்ல, என்ன நீத்து இப்படிலாம் பேசுறீங்கிறாரு ரவி. ரவி நீங்க அந்த மாதிரி ஒரு ஐடியாவில் இருந்தா இப்பவே சொல்லிடுங்க, நான் வேற செஃப் ஆப்ஷன் பாத்துக்கிறேன், உங்க அளவுக்கு ஒருத்தர் கிடைக்கிறது கஷ்டம்தான், பட் I can manage, நீங்க இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு போகணும்னா போலாம் அப்படின்னு நீத்து சொல்ல, நீத்து எனக்கு ஒரு பெரிய பேக்ரவுண்ட் எல்லாம் எதுவும் இல்லை, நான் கேட்டரிங் முடிச்சுட்டு ஒர்க் பண்ணலான்னு நினைச்சப்போ என்னை முதல்ல நம்பினது உங்க அப்பா தான். நீங்க ரெஸ்டாரண்ட்டை டேக் ஓவர் பண்ணிக்கிட்டப்போ என்ன நம்பி தான் உங்களை இங்க அனுப்புறேன்னு உங்க அப்பா சொன்னாரு. அவர் மேல என்னைக்குமே எனக்கு ஒரு மரியாதை இருக்கு. இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு பாதியிலேயே ஓடி போகணும்னு நான் நினைச்சதே இல்லை அப்படின்னு ரவி சொல்லிட்டு இருக்க, ஆனா ஒரு ரெஸ்டாரண்ட்டை ஸ்டார்ட் பண்றதானே உங்க ட்ரீம் அப்படின்னு நீத்து கேட்க, ஆமா நான் இல்லைன்னு சொல்லல, ஆனா அது இப்போ இல்ல, நான் என் சொந்த முயற்சியில ஸ்டார்ட் பண்ணணும், அது கொஞ்சம் இயர்ஸ் எடுக்கும், இப்போதைக்கு நான் இந்த ஃபீல்டில் நிறைய கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் நீங்கள் நம்ம ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ இம்ப்ரூவ் பண்ணியிருக்கீங்க, எப்பவுமே நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வருஷத்துக்கு இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு போகணும்னு நான் நினைக்கவே மாட்டேன், அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கோங்கன்னு ரவி சொல்றாரு. நீத்து ஒரு சின்ன ரிலீஃபோட thanks ரவின்னு சொல்ல, இப்போ சொல்லுங்க ஸ்ருதியோட அப்பா அம்மா உங்ககிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு ரவி கேட்க, இல்ல இல்ல ரவி, என்னால உங்க ஃபேமிலியில ப்ராப்ளம் வேணாங்கிறாங்க நீத்து. நீத்து எங்க ஃபேமிலியில இருக்கவங்க ஏதோ சொல்லிதான் நீங்க அப்செட் ஆயிருக்கீங்க, அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு ரவி கேட்க, அவங்களுக்கு நீங்க இங்க ஒர்க் பண்றது பிடிக்கல, உங்களை இங்க இருந்து வேலையை விட்டு அனுப்ப சொன்னாங்க, நான் அது ரவியோட விருப்பம்னு சொன்னேன் அப்படின்னு நீத்து சொல்ல, சரியா தானே சொல்லியிருக்கீங்க, இதுக்கு எதுக்கு நீங்க அப்செட் ஆனீங்கன்றாரு ரவி. நீத்துவுக்கு அடுத்த வார்த்தைங்களை சொல்றதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனாலும் ரொம்பவே அவங்க அவங்கள கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அதை மட்டும் சொல்லி இருந்தா பரவாயில்ல, ஆனா ரவியை ஏன் அனுப்ப மாட்டேங்கிற, உங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன இல்லீகல் அஃபேர் இருக்கான்னு கேக்குறாங்க அப்படின்னு நீத்து சொல்ல, அதுவரையிலும் அடக்கியிருந்த கண்ணீர் மறுபடியும் வெளியே வருது. ரவியும் கேட்டு பயங்கர வெக்ஸ் ஆகி, ச்சே என்ன இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்ல, இந்த மாதிரிலாம் யாருமே என்கிட்ட பேசுனதில்ல ரவி, அவங்க அப்படி சொன்னது எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அதான் அப்படின்னு நீத்து சொல்ல, என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அவங்க, எப்படி இப்படிலாம் பேசலாம் அவங்க, கொஞ்சம் கூட அறிவே இல்லாம அசிங்கமா பேசியிருக்காங்க அவங்கள அப்படின்னு ரவி வேகமா திரும்புறாரு. உடனே நீத்து வேகமா வந்து ரவியோட கையை பிடிச்சிட்டு ரவி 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 எங்க போறீங்கன்னு கேக்குறாங்க. அவங்க அப்படி பேசுனது தப்பு நீத்து, இந்த மாதிரி பேசுனதுக்கு அவங்கள கூட்டிட்டு வந்து நான் சாரி கேட்க வைக்கிறேன் அப்படின்னு ரவி சொல்ல, வேண்டாம் ரவி, இதுக்கு தான் நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னேன், இப்ப நீங்க கேட்க போனா உங்களுக்கும் ஸ்ருதிக்கும் தான் ப்ராப்ளம் வரும், ப்ளீஸ் வேண்டாங்கிறாங்க நீத்து. இல்ல நீத்து, அவங்க ரொம்ப சீப்பா பேசியிருக்காங்க அப்படின்னு ரவி சொல்ல, I know, அங்கேயே என்னால திட்டி இருக்க முடியும், ஆனா ஸ்ருதியோட ஃபங்க்ஷன்ல எந்த ப்ராப்ளமும் வந்துடக்கூடாதுன்னு தான் நான் அமைதியா வந்துட்டேன், அவங்களுக்கு பயந்தெல்லாம் வரல அப்படின்னு ஸ்ருதி ரொம்பவே சங்கடமா சொல்ல, ரவிக்கு ரொம்ப ரொம்ப சங்கடமா இருக்கு. ஸ்ருதியோட அப்பா எப்பவுமே இப்படிதான், நான் ஸ்ருதியை மேரேஜ் பண்ணதே அவருக்கு பிடிக்கல, ஸ்டேட்டஸ் பாக்குறவங்க அப்படின்னு ரவி எரிச்சலா சொல்ல, ஸ்டேட்டஸ்ல நான் அவங்கள விட பல மடங்கு அதிகமா இருக்கேன் ரவி, அவங்களுக்காகலாம் நான் பயப்பட மாட்டேன், நம்மளோட ஃப்ரெண்ட்ஷிப் எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியும், இந்த ரெஸ்டாரண்ட்டை நான் தைரியமா ரன் பண்றதுக்கு பெரிய காரணமே நீங்க தான், நம்ம ரெண்டு பேருக்குள்ள நல்ல இருக்க நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் அவங்க இப்படி இப்படி பேசிட்டாங்களேன்னு தான் எனக்கு கொஞ்சம் உடனே அழுக வந்துருச்சு அப்படின்னு நீத்து ஃபீல் பண்ணிட்டு இருக்க, அவங்களுக்காக நான் சாரி சொல்லிக்கிறேன் நீத்து அப்படின்னு ரவி சொல்ல, சாரி எல்லாம் சொல்ல வேண்டாம் ரவி, அவங்க கேரக்டர் அந்த மாதிரி இருக்கு, அவங்களுக்கு நீங்க இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு போகணும் அதான் இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு நீத்து சொல்ல, ஸ்ருதிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா அவளே அவங்க அம்மா அப்பாவை நல்லா திட்டி இருப்பா, நான் இதை அப்புறமா டீல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ரவி சொல்ல, இல்ல என்னால உங்களுக்கும் ஸ்ருதிக்கும் ப்ராப்ளம் வந்துடக்கூடாது, நான் உங்களை என்னைக்குமே இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு போங்கன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு நீத்து சொல்ல, நானும் போக மாட்டேன் நீத்து அப்படின்னு ரவி சொல்ல, அப்ப எனக்கு ஒரு ப்ராமிஸ் பண்ணுங்க அப்படின்னு நீத்து சொல்ல, ப்ராமிஸ்ங்கிறாரு. நீங்க நினைச்ச மாதிரி நீங்களா ரெஸ்டாரண்ட் ஸ்டார்ட் பண்ற வரைக்கும் இந்த ரெஸ்டாரண்ட்டை விட்டு போக மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்கிறாங்க நீத்து. கொஞ்ச நேரம் நீத்துவை பாக்குற ரவி, கண்டிப்பா நான் போக மாட்டேன், இது ப்ராமிஸ் அப்படின்னு நீத்துவோட கையில அடிச்சு சத்தியம் பண்றாரு. நீத்துவும் thanks ரவின்னு இன்னொரு கையால ரவியோட கையை பிடிச்சிக்கிறாங்க. மீனாவோட அம்மா வெஜிடபிள் பிரியாணி வைக்க போறாங்க போல இருக்கு. அவங்க கேரட்டையும் பீன்ஸையும் கட் பண்ணிட்டு இருக்க, மீனா இன்னொரு பக்கம் பட்டாணியை உரிச்சிட்டு இருக்காங்க. ஸ்ருதி ரொம்ப நல்ல பொண்ணாதான் இருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அது இப்பதான் உனக்கு தெரியுமாமா அப்படின்னு மீனா கேட்க, முன்னாடியே தெரியும், ஆனா அவ ஹோட்டல் திறப்பு விழாவுக்கு எங்களையும் கூப்பிட்டுருக்கால, அதுவும் வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போனா, அவளுக்கு உன் மேல ஒரு தனி பாசம் இருக்குல்ல அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, ஆமாம்மா, ஸ்ருதி எப்பவுமே என்னைய அவங்க கூட பிறந்தவங்க மாதிரி தான் பேசுவாங்க நடத்துவாங்க அப்படின்னு மீனா சொல்ல, பணக்கார பொண்ணுங்கிற திமிரே இல்லடி, ரொம்ப சாதாரணமா பழகுறா, ஆனா ரோஹிணி அப்படி இல்ல, அவ புருஷன் கடை திறந்தப்பெல்லாம் கூட எங்களை கூப்பிடவே இல்லை அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, அம்மா அவங்க குணம் அப்படிதாம்மா, என்னையும் அவரையும் அவங்களுக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு மீனா சொல்ல, அந்த வீட்டுல உனக்கு மாமியார் தான் சரியா அமையல, ஆனா உன் மாமனாரு ஸ்ருதி, ரவி உங்க சொந்தம்லாம் உனக்கு நல்லா தான் அமைஞ்சிருக்கு. உனக்கு ஆதரவா அவங்க இத்தனை பேர் இருக்காங்க, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கூட்டு குடும்பத்துல இருக்க நல்ல விஷயம் இதுதான். சீதாவுக்கு தான் அந்த குடும்பத்துல பெருசா சொந்த பந்தம்னு யாருமே இல்ல அப்படின்னு அவங்க அம்மா கொஞ்சம் வருத்தமா சொல்ல, அம்மா அதான் அவ மாமியார் அவங்கள நல்லா பாத்துக்கிறாங்களே, அப்புறம் என்னம்மா அப்படின்னு மீனா கேட்க, ஆ அதுவும் சரிதான், இன்னைக்கு சின்ன மாப்பிள்ள வருவாருன்னு நினைச்சேன், வரவே இல்லை அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல, அவர் ஏன் எங்க வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் வரப்போறாரு அப்படின்னு மீனா சொல்ல, சீதாவும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு உடனே கிளம்புறேன்னு சொல்லிட்டு போயிட்டா அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, நானும் கேட்டேம்மா, அப்புறமா சொல்றேன்னு சொல்லிட்டு வேக வேகமா கிளம்பி போயிட்டா அப்படின்னு மீனா சொல்லிட்டு இருக்கும்போதே வெளியே படபடன்னு சத்தம் கேக்குது. திரும்பி பார்க்க சீதா ஒரு கையில சூட்கேஸும் ஒரு கையில பேகுமா உள்ளர வர்றாங்க. வா சீதா, ரொம்ப அவசரமா கிளம்பி போன அப்படின்னு மீனா கேட்டுட்டு இருக்கப்பவே பட்டுன்னு தரையில உட்கார்றாங்க சீதா. என்னடி பொட்டியோட வந்திருக்கிற அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, குடிக்க கொஞ்சம் தண்ணி குடுமாங்கிறாங்க சீதா. என்னன்னு சொல்லு, ஏன் பொட்டியோட வந்திருக்கன்னு அவங்க அம்மா கேட்டுட்டு இருக்க, மீனா தண்ணி எடுக்க உள்ளர போறாங்க. சீதா அமைதியாவே உட்கார்ந்துருக்க, கேட்டுக்கிட்டே இருக்கேன்ல, வாயை திறந்து சொல்லு, என்ன சீதா அப்படின்னு அவங்க அம்மா கேட்டுட்டு இருக்க, இந்தா முதல்ல தண்ணியை குடி அப்படின்னு செம்ப குடிக்க தண்ணியை குடிச்சிட்டு செம்ப லொட்டுன்னு தரையில வைக்கிறாங்க சீதா. ரெண்டு பேருமே சீதான்னு ஒரே குரல்ல கூப்பிட, சரி அம்மாவே பேசிட்டோன்னு மீனா அம்மாவை பாக்குறாங்க. சீதா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, எதுக்கு பொட்டியோட வந்திருக்கேன்னு அவங்க அம்மா கேக்குறாங்க. ஏம்மா நான் இங்க வரக்கூடாதா அப்படின்னு சீதா கேட்க, நீ எப்ப வேணாலும் வரலாம் போகலாண்டி, ஆனா துணியோட வந்திருக்க, மாப்பிள்ளையும் கூட வரல, எனக்கு இதெல்லாம் சரியா படலைங்கிறாங்க அவங்க அம்மா. இப்ப என்ன, நான் இங்க வந்தது உனக்கு பிடிக்கலன்னா சொல்லிடுமா, நான் வேற எங்கேயாவது கிளம்பி போறேன் அப்படின்னு சீதா மொட்டையா சொல்ல, சீதா திடீர்னு இப்படி பெட்டியோட கிளம்பி வந்திருக்கேன்னு தான் அம்மா கேக்குறாங்க, என்ன ஆச்சு, அருண் கூட ஏதாவது சண்டையா அப்படின்னு மீனா கேட்க, சீதா கோபத்தோட இந்த பக்கம் அந்த பக்கமா பாத்துட்டு இருக்காங்க. ஏய் என்ன மாப்பிள்ளை கூட ஏதாவது சண்டை போட்டியான்னு அவங்க அம்மா கேட்டுட்டு இருக்க, அம்மா நீ இரு நான் கேக்குறேங்கிற மீனா. சீதா சொல்லுங்கிறாங்க மீனா. வீட்டுல அருண்கிட்ட சண்டை போட்டதை பத்தி சீதா சொல்றாங்க. அந்த கடை திரும்ப வந்தது மாமாவால தான் அப்படின்னு சீதா சொல்ல, தெரியும் அவனால தான் எல்லாம் நடக்குது, உன் மாமா தான் பெரிய ஹீரோ போதுமா அப்படின்னு அருண் திட்டினதையும் சொல்றாங்க சீதா. எதுக்கு அவரோட போய் சண்டை போட்டுட்டு வந்திருக்கங்கிறாங்க மீனா. என்கிட்ட அவர் உண்மையை சொல்லியிருக்கலாம்லன்னு சீதா கேட்க, அவருக்கே கூட அது தெரியாம இருந்திருக்கலாம்ல, அவரும் முயற்சி பண்ணி இருந்திருக்காரு, ஒருவேளை அவரால நடந்திருக்குன்னு கூட அவரு நினைச்சிருக்கலாம், அதுக்காக நீ சண்டை போட்டுக்கிட்டு கிளம்பி வந்துருவியா அப்படின்னு மீனா கேட்க, சீதா இதெல்லாம் சரியில்லடி, எதுவா இருந்தாலும் அங்கேயே பேசி தீர்த்துக்காம இப்படி பைய தூக்கிட்டு வந்தா என்னடி அர்த்தம் அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, அவருக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்குமா, அவர் என்கிட்ட மறைச்சிருக்காரு, என்கிட்ட அவர் உண்மையை சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சீதா சொல்ல, ஏய் என்ன சீதா நீ, இதுக்காக யாராவது வீட்டை விட்டு கிளம்பி வந்துருவாங்களான்னு கேக்குறாங்க மீனா. எனக்கு அவ்வளவு கோவம் வந்துருச்சுக்கான்னு சீதா சொல்ல, உன் கோவம்லாம் இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் நீ அங்கேயே வச்சு பேசி தீர்த்திருக்கணும். என்ன எடுத்துக்கோ, எனக்கும் என் புருஷனுக்கும் வராத சண்டையா, அத கூட விடு, என் அத்தையை பத்தி உனக்கு நல்லாவே தெரியும், என்னைய திட்டலன்னா அவங்களுக்கு நாளே ஓடாது. ஆனா உன் வீட்டுல அப்படி இல்ல, உன் மாமியார் உன்னை அம்மா மாதிரி வச்சு பாத்துக்கிறாங்க. நான் அந்த வீட்டுல எது நடந்தாலும் அதை பொறுத்துக்கிட்டு அங்கேயே தானே இருக்கேன், கோவிச்சுக்கிட்டு இங்கேயா வரேன்னு கேக்குறாங்க மீனா. உன் அளவுக்கெல்லாம் எனக்கு பொறுமை இல்லக்கா அப்படின்னு சீதா சொல்லிட்டு இருக்க, சீதா அப்படின்னு மீனா ஏதோ சொல்ல வர்றாங்க. அப்போ வெளியே போயிட்டு திரும்பி வர்ற சத்யா, சீதா நீ எப்ப வந்தேன்னு கேட்டுட்டே உள்ளர வர்றாரு. மாப்பிள்ள கூட சண்டை போட்டுட்டு வந்து உட்கார்ந்துருக்காடாங்கிறாங்க அவங்க அம்மா. ஓ மேரேஜ் இஷ்யூவா, கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் நல்லா தான் இருக்கீங்க, அப்புறம் சண்டை போட்டுக்கிறீங்கிறாரு சத்யா. ஏண்டி இந்த வீட்டை விட்டு போகும்போது உங்ககிட்ட என்ன சொன்னேன், எந்த பிரச்சனையா இருந்தாலும் அங்கேயே சமாளிக்கணும், இங்க பைய தூக்கிட்டு வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா அப்படின்னு அவங்க அம்மா கேட்க, புரியாம பேசாதம்மா, மாமாவால தான் கடை திரும்ப வந்திருக்கு, ஆனா அதை அவர் எங்கிட்ட முழுசா மறைச்சிருக்காரு, அவர் செஞ்சது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சீதா ஒண்ணுமே இல்லாத பிரச்சனைய ஊதி பெருசாக்கிட்டே தான் இருக்காங்க. சீதா அதை நீங்க அங்கேயே தான் பேசி தீர்த்திருக்கணும். ஏன் எனக்கும் உங்க அப்பாவுக்கும் சண்டையே வந்தது இல்லையா, நான் எத்தனை நாள் வீட்டை விட்டு போய் நீங்க பாத்திருக்கீங்க அப்படின்னு அவங்க அம்மா கேட்டுட்டு இருக்க சத்யா சிரிச்சுக்கிட்டே உட்கார்றாரு. அம்மா நீ சண்டை போட்டா அப்பாதாம்மா வெளியே போயிருவாரு இங்க இருந்து ஃப்ரெண்ட்ஸை பார்க்க அப்படின்னு சொல்ல, ஏய் நீ சும்மா இருடா, என்ன எல்லாரும் சின்ன பசங்களாவே இருக்கீங்க, ஏய் சீதா நீ பண்ணினது ரொம்ப தப்பு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, வேற என்ன பண்ணிருக்கணும்னு சொல்ற, என்கிட்ட எதையும் மறைக்க கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன், ஆனா அவர் அதை கேட்கிற மாதிரியே இல்லை, அதான் கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னு சீதா சொல்ல, சீதா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை வர்றதெல்லாம் சாதாரண விஷயம், அதுக்காக ஆளுக்கு ஒரு பக்கம் கிளம்பி போயிட்டா வீட்டுல நிம்மதியே இல்லாம போயிடும் அப்படின்னு மீனா சொல்ல, ஏய் ஒழுங்கா கிளம்பி வீட்டுக்கு போற வழியை பாரு அப்படின்னு அவங்க அம்மா சொல்ல, போறதுக்கா நான் வந்தேன், அவரா வந்து என்னை கூட்டிட்டு போற வரைக்கும் நான் போக மாட்டேன், அவரே வரட்டும் அப்பதான் நான் போவேங்கிறாங்க சீதா. இதெல்லாம் ரொம்ப தப்பு சீதா, ஒரே வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு எவ்வளவு வேணாலும் சண்டை போட்டுக்கோ, ஆனா இப்படி எல்லாம் அவசரப்பட்டு வீட்டை விட்டு வெளியில வராத, பிரச்சனையை இழுத்துக்கிட்டே போக கூடாதுங்கிறாங்க மீனா. நீ கிளம்பி போயிட்டேன்னு மாப்பிள்ள கோவத்துல இருப்பாரு, அவர் எப்படி வந்து உன்னை கூட்டிட்டு போவாரு, ஒழுங்கா கிளம்பி போற வழியை பாருங்கிறாங்க சந்திரா. இப்ப எதுக்கு என்ன விரட்டிக்கிட்டே இருக்க, எனக்கு சோறு போட உனக்கு கஷ்டமா இருக்கா அப்படின்னு சீதா கேட்க, என்ன இந்த பிள்ளை இப்படி பேசுறாங்கிற மாதிரி அவங்க அம்மா உச்சுக்கோட்டை, ஏய் என்ன பேசுற நீ? இத்தனை வருஷம் நம்மளையெல்லாம் வளர்த்து அம்மா ஆளாக்கலையா? உங்களுக்குள்ள மனஸ்தாபம் பெருசாயிடக்கூடாதுன்னு தான் அம்மா பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு மீனா சொல்ல, அவர் வந்தா வரட்டும்க்கா, இல்லைன்னா பரவாயில்ல, நான் இங்கேயே இருக்கிறேங்கிறாங்க சீதா. ஏய் அப்படின்னு மீனா ஏதோ சொல்ல வர, இங்கேயே ஆயுசுக்கும் இருக்கணும்னு பாக்குறியா? அதான் உன் வீடு, அதை மறந்துடாத அப்படின்னா மீனாவோட அம்மா சொல்ல, சீதா ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கும், நான் வேணா மாமா கிட்ட வந்து பேசவான்னு சத்யா கேட்க, ஒன்னும் தேவையில்லைன்னு வெடுக்குன்னு சீதா சொல்லிட்டு ரூம்குள்ள எழுந்து போறாங்க. சீதா சீதான்னு கூப்பிட்டுக்கிட்டே மூணு பேரும் எழுந்து நிக்க திரும்புற சீதா, அவர் தப்ப உணர்ந்து திரும்பி வந்தா வரட்டும், நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு பிரச்சனையா இருந்தா சொல்லுங்க, நான் எங்கேயாவது ஹாஸ்டல் போறேன்னுட்டு இருக்காங்க சீதா. எல்லாரும் ஏய் ஏய்ன்னுட்டு இருக்காங்க. இங்க யார் உன்னை அப்படி சொன்னா? இப்ப நீ கோவத்துல இருக்க, அதனால நாங்க சொல்றது எதுவுமே உனக்கு புரியல, சரி விடு, கொஞ்ச நேரம் ஆனா உனக்கே எல்லாம் புரியும் அப்படின்னு மீனா சொல்ல, என்ன ஆனாலும் சரி அவர் வந்து கூப்பிடாம நான் போக மாட்டேன் அப்படிங்கிற சீதா ரூம்குள்ள போய் கதவை படக்குன்னு சாத்திக்கிறாங்க. சீதா சீதான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. கதவு சாத்துனதும் என்னடி இவ இப்படி சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு அவங்க அம்மா பதறி போய் கேட்க, விடுமா, கல்யாணம் ஆன புதுசுல அப்படிதான் இருப்பாங்க, கோவம் அடங்கட்டும், அவளே கிளம்பி போறேன்னு சொல்லுவா, நீ எதுவும் யோசிச்சுட்டு இருக்காதம்மா அப்படின்னு மீனா கட் பண்ண வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிச்சனுக்கு எடுத்துட்டு போறாங்க. நைட் ஆகுது. முத்து கையில பால் டம்ளரோட வர்றவரு மீனா இந்தான்னு கொடுக்க மீனா வாங்கிக்கிறாங்க. வரும்போதே உன்னை கவனிச்சேன், முகமே சரியில்லை, சரி அப்புறமா கேட்கலான்னு விட்டுட்டேன், என்னாச்சு இப்ப சொல்லு, என்னாச்சு என்னாச்சு என்ன விஷயம் அப்படின்னு முத்து கட்டில உட்காந்துட்டு ஜாலியா கேட்டுட்டு இருக்க, இன்னைக்கு யார் முகத்துல முழிச்சேனே தெரியலங்க, ஒரே பிரச்சனையா இருக்குங்கிறாங்க மீனா. என்ன பிரச்சனையா? ஏன் யாரும் பூ வாங்கிட்டு காசு தராம விட்டுட்டாங்களா அப்படின்னு முத்து கேட்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லைங்க, சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு மீனா சொல்ல, அப்புறம் என்ன பிரச்சனைங்கிறாரு முத்து. சீதா அப்படின்னு மீனா ஆரம்பிக்கிறதுக்குள்ளேயே, ஏன் சீதாவுக்கு என்ன அப்படின்னு முத்து பதட்டமா கேட்க, சீதா அருண்கிட்ட கோவிச்சுட்டு எங்க வீட்டுக்கு வந்தா அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ என்னாச்சு, அவன் ஏதாவது சண்டை போட்டானா, சீதாவை அடிச்சிட்டானா சொல்லு, நான் அவன் கையை உடைச்சிடுறேங்கிறாரு முத்து. ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, அவ கோச்சிட்டு வந்திருக்கிறது உங்களால தாங்கிறாங்க மீனா. என்னாலையான்னு முத்து புரியாம கேட்க, ஆமா அம்மாவோட கடை வந்தது, கரும்பு மிஷின் வந்தது, இதெல்லாம் உங்களால தானே கோகிலா சொன்னாங்கல்ல, ஆனா சீதா அதுக்கு முன்னாடி அருண் தான் இதெல்லாம் பண்ணியிருக்காருன்னு நினைச்சிட்டு இருந்திருக்கா, இவங்க சொன்னதுக்கு அப்புறம் போய் அருண் கிட்ட கேட்டிருக்கா, அவரும் ஏதோ டென்ஷன் ஆகி கோவமா பேசியிருக்காரு, அதுக்கு கோவிச்சுக்கிட்டு கிளம்பி அம்மா வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னு மீனா சொல்ல அதிர்ச்சியோட பாத்துட்டு இருக்காரு முத்து. மண்டே ப்ரோமோவில் மனோஜ் ஷோரூம்ல நின்றுட்டு இருக்காரு. ஒரு லேடி கையில குழந்தையோட நிக்கிறவங்க, ஒரு குழந்தைய பெத்த அம்மா முன்னாடியே கை நீட்டி அடிக்கிற, உனக்கெல்லாம் எப்படி குழந்தை பிறக்கும் அப்படின்னு திட்டிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்கும்? கழுதை கிட்ட குட்டிச்சவருன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி மனோஜ் உடனே சந்தோஷோட சேர்ந்து டாக்டரை பார்க்க வந்துடுறாரு. அப்போ டாக்டர், அதுக்கு முதல்ல நீங்க குழந்தையா மாறணும், உங்க மனசு ஏத்துக்கணும், அப்பதான் உங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்ல பார்க் ஃப்ரெண்டு சந்தோஷம் மனோஜும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. டேய் மனோஜ், உனக்கு என்னடா ஆச்சு, எதுக்கு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன்னு அண்ணாமலை கேட்டுட்டு வர்றாரு. ரோஹிணி வெக்ஸாயி நின்னுட்டு இருக்காங்க. அண்ணாமலை கூடவே வர்ற விஜயாவும் ஆன்னு பாத்துட்டு இருக்க அங்க மனோஜ் துணியில ஒரு தொட்டில் கட்டி வாயில பால் பாட்டிலோட உட்கார்ந்து தொட்டில்ல முன்னையும் பின்னையுமா ஆடிக்கிட்டு இருக்காரு. முத்து வெக்ஸாயி மனோஜ தொட்டில இருந்து கீழே இழுத்து வாயில இருந்து பால் பாட்டில புடுங்கிக்கிட்டு, டேய் அதான் அப்பா கேட்டுட்டு இருக்காருல்ல, டேய் வாயில இருக்கதை விட்றா விட்றா அப்படின்னு முத்து வாயில இருக்க பால் பாட்டில பிடுங்கிட மனோஜ் உடனே தரையில படுத்துக்கிட்டு கைய காலை உதறிக்கிட்டு ஏன் ஏன்னு அழுதுட்டு இருக்கிறாரு. கடுப்பாகிற முத்து மறுபடியும் பால் பாட்டில வாயில வைக்க அதையும் நிறுத்திட்டு அதை ஒரு கையால புடிச்சிட்டு எழுந்து உட்கார்றாரு மனோஜ். அடுத்து முத்து மெதுவா தரையில மண்டி போட்டு மனோஜ் பக்கத்துல உட்காந்து வாயில இருக்க பால் பாட்டில எடுக்க ஏன் அப்படின்னு கத்துறாரு மனோஜ். மறுபடியும் வைக்கிறது எடுக்கிறது இப்படின்னு ஜாலியா விளையாடிக்கிட்டு இருக்காரு. அப்போ அடுத்த வாரம் ஃபுல்லா செம்ம காமெடி கண்டென்ட் தான் இருக்க போகுது சிறகடிக்க ஆசையில. ஜாலியா சிரிக்கிறதுக்கு ரெடி ஆயிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். மண்டே பார்க்கலாம். Have a happy weekend. Thank you.